நேரு 2 நாள் வாயை மூடிக்கிட்டு இருந்திருந்தா இந்திய இராணுவம் அந்த இடத்தையும் மீட்டிருக்கும். மிக பராக்கிரமத்தோடு போரிட்டு இந்திய இராணுவம் பங்களாதேஷை விடுவித்து வெற்றி கண்டது. ஆனால் அன்னைக்கு 93,000 பாகிஸ்தான் வீரர்கள் இந்திய இராணுவத்தால் கைது செய்யப்பட்டார்கள், சிறைப்பிடிக்கப்பட்டார்கள், பிரிசனர் ஆஃப் வார். ஆனால் இதில் சிம்லாவில் ஒப்பந்தம் போடும் பொழுது திருமதி காந்தியும் புட்டோவும் கையெழுத்திடும் பொழுது என்ன கேட்டிருக்கணும்? நீங்கள் கைப்பற்றி வச்சிருக்கிற பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் ஒப்படைச்சா இந்த 93,000 பேர் பாகிஸ்தான் வருவான். அது சொல்லி இருந்தால் நம்ம பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் இன்னைக்கு இருக்காது. எந்த விதமான கண்டிஷன் இல்லாமல் நம் மண்ணை திரும்ப பெறாமல் ஒப்பந்தம் கையெழுத்தானது. அதை எதிர்த்து ஒப்பந்தம் போடுகின்ற இடத்திலேயே போராடியவர் யார் தெரியுமா? ஜனசங்க தலைவராக இருந்த திரு அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள். ஆகவே காங்கிரசினுடைய 2 பேரும் ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி செய்த தவறின் காரணமாக இன்னைக்கு மோசமான சூழ்நிலை இருக்கு. இன்னைக்கு ஜெயராம் ரமேஷும் பீட்டர் அல்போன்ஸும் பேசலாமா? அந்த தவறு இனிமேல் பாரதம் செய்யாது என்பதை நம்முடைய மாண்புமிகு பிரதமர் தெளிவாக சொல்லியிருக்கார். என்ன சொன்னாரு? ரத்தமும் தண்ணியும் ஒன்னா ஓடாது, இன்னும் பேச்சுவார்த்தையும் பயங்கரவாதமும் ஒன்றா இருக்க முடியாது. நம்ம பேச வேண்டிய விஷயம் 2 தான். ஒன்று, பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை எப்போ எங்கள்கிட்ட ஒப்படைக்கிற, எப்போ டெரரிசத்தை நிறுத்துற, இது மட்டுமே பேச்சுவார்த்தையின் மையமாக இருக்கும்னு. ஆகவே இந்த நாட்டிற்கு நாம் அனைவரும் ஆண்டவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும். மிகச்சிறந்த பிரதமர் நமக்கு கிடைச்சிருக்கார். ஆகவே எதிர்கட்சிகள் என்ன சதி செய்தாலும் நேரேட்டிவ் செட் பண்ணாலும் மக்களிடம் செல்லுபடி ஆகாது என்பதையே இன்றைய தினம் இந்த எழுச்சியான மூவர்ண கொடி யாத்திரையானது நமக்கு நிரூபித்திருக்கிறது.
SV real estate மற்றும் உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் வழங்கும் CMDA-வால் அங்கீகரிக்கப்பெற்ற அனைத்து வசதிகளுடன் கூடிய வீட்டு மனைகள் ரெடிஹில்ஸ், மாதவரம், பொன்னேரி, மீஞ்சூர் பகுதிகளில் உடனே வாங்கிட இன்றே தொடர்பு கொள்வீர். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9791175755.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. பாரத அன்னையின் புகழ், பாரத அன்னையின் புகழ். வந்தே வந்தே வந்தே. ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த். பாரத பிரதமர் அவருடைய வழிகாட்டுதலின்படி பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கிற வகையிலே பாகிஸ்தான் உள்ளே புகுந்து 9 பயங்கரவாதிகளுடைய முகாம்களை அழித்து லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷ் முகமது உட்பட 5 முக்கிய தலைவர்களையும் 107 பயங்கரவாதிகளையும் கொன்று குவித்து எந்த பெண்களுக்கு நீங்கள் போய் மோடியிடம் சொல்லுங்கள் உங்கள் கணவரை கொன்று விட்டோம் என்று சொல்லி சொல்லி அனுப்பினார்களோ அதே பயங்கரவாதிகளுக்கு நமது 2 பெண்களை, பெண் வீராங்கனைகளை வியாமிகா சிங், சோபியா குரோசி வைத்து அவர்களுக்கு திரும்பவும் பதில் சொல்லி பதிலடி கொடுத்து உலக அரங்கிலே இந்தியாவுடைய வல்லமையை காட்டி இருக்கிற பாரத பிரதமர் அவர்களுக்கும் தியாகங்கள் புரிந்து நமக்கு எல்லை சாமிகளாக விளங்கி நம்மையெல்லாம் பாதுகாக்கிற ராணுவ வீரர்களுக்கு அவருடைய தீர செயலுக்கு நன்றி தெரிவிக்கிற வகையிலும் இந்த வெற்றி பேரணி மரியாதைக்குரிய அண்ணன் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவருடைய தலைமையிலே இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கண்ணு கெட்டிய தூரம் இங்கே மக்கள் நிற்கிறார்கள். இன்னும் ஊர்வலம் வந்து முடியவில்லை, இந்த இடத்தை சேரவில்லை. இங்கே கலந்து கொண்டிருக்கிற எங்களுடைய பொறுப்பாளர் மரியாதைக்குரிய அரவிந்த் மேனன் அவர்களுக்கும் எங்களுடைய இணை பொறுப்பாளர் என்ன ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள், எப்படி கூட்டம் வரும் என்று ஹைதராபாத்தில் புறப்படும் போதே கேட்டுக்கொண்டு வந்த அண்ணன் சுதாகர் ரெட்டி அவர்களுக்கும் இங்கே வருகை தந்திருக்கிற நமது மாநில துணைத் தலைவர்கள் அண்ணன் சக்கரவர்த்தி அவர்கள், நாராயணன் திருப்பதி அவர்கள், டால்பின் ஸ்ரீதர் அவர்கள், திரு பால் கலைராஜ் அவர்கள், அதே போன்று நம்மை அழைப்பை ஏற்று வந்திருக்கிற அண்ணன் NR Dhanapalan அவர்கள், வணிகர் சங்கத்தினுடைய இன்னொரு தலைவர் அண்ணன் கொளத்தூர் ரவி அவர்கள், அதே போன்று மாநில செயலாளர்கள் திரு வினோஜ் பி செல்வம் அவர்கள், என்னோடு இந்த பேரணிக்கு வெற்றிக்கு பாடுபட்ட தம்பி வினோஜ் பி செல்வம் அவர்கள், எங்களுடைய மாவட்ட தலைவர்கள் இங்கே சென்னையில் இருக்கிற நாகராஜ் அவர்கள், பாலாஜி அவர்கள், பாஸ்கர் அவர்கள், லதா சண்முகம் அவர்கள், குறிப்பாக லதா சண்முகம் தான் இந்த ஏற்பாடுகளை எல்லாம் இங்கே செய்திருக்கிறார். அவருக்கும் அதே போன்ற சஞ்சீவி அவர்களுக்கும் அதே போன்று குமார் அவர்களுக்கும் அதே போன்று நான் வருவதற்கு முன்னாடி பார்த்தேன், பாரத மாதா நின்ன மாதிரி எங்க அம்மா தமிழிசை இங்க நின்னாங்க. அவங்களுக்கும் இந்த கூட்டத்திலையும் அவங்க அவ்வளவு தூரம் நடந்து வந்து இங்க கஷ்டப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கும் வேற மாநில செயலாளர்கள் அதே போன்று கல்லூரியிலிருந்து இங்க வருகை தந்திருக்கிற NCC level NSS YRC உள்பட அந்த அன்பு சகோதரர்களுக்கெல்லாம், ஸ்கவுட் உள்பட சகோதரர்களுக்கெல்லாம் அவர்களை ஒருங்கிணைத்து எங்களுக்கு உதவிய அன்பு சகோதரர் ஸ்ரீகாந்த் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து மாநில செயலாளர் இங்கே இருக்கிற பரிமளா சம்பத் இருக்கிறார்கள், ஆனந்த பிரியா இருக்கிறார்கள், சாய் சுரேஷ் இருக்கிறார்கள், மற்றும் மீனாட்சி, எங்களுடைய மீனாட்சி அம்மா அவர்கள் இருக்கிறார்கள், மற்றும் இங்கே ஊடக பிரிவு தலைவர் ரங்கநாயகன் இருக்கிறார். மேடையில் யாரும் விடுபட்டாலும் மன்னிக்கவும், சுபதி வெங்கடேஷ் அவர்கள் இருக்கிறார்கள், அவர் அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் இருக்கிறார்கள், இங்கே ANS Prasad இருக்கிறார், மற்றும் எல்லா நிர்வாகிகளுக்கும் அதே மாதிரி முன்னாள் ராணுவ பிரிவுடைய தலைவர் ராமன் அவர்கள் இங்கு வந்திருக்கிறார்கள். அனைவருக்கும் எனது நன்றியை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாநில தலைவர் அருமை சகோதரர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களே, தேசிய பொறுப்பாளர் திரு அரவிந்த் மேனன் அவர்களே, இணை பொறுப்பாளர் திரு சுதா ரெட்டி அவர்களே, மேடையில் இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியின் முன்னோடிகளே, சகோதரர்களே, சகோதரிகளே, மற்ற விஷயங்கள் எல்லாரும் பேசுவாங்க. ஒரே ஒரு விஷயத்தை பற்றி மாத்திரம் நான் குறிப்பிட விரும்புகிறேன். இன்றைய காஷ்மீர் பிரச்சனை ஏன் வந்தது, யாரால் வந்தது? 47ல் பாகிஸ்தான் 4000 இராணுவ வீரர்களை அனுப்பி முழு காஷ்மீரையும் கைப்பற்றியது. அப்பொழுது ராஜா ஹரிசிங் அவர்கள், நான் இந்தியாவோடு இணைந்து விடுகிறேன், என்னுடைய ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தை காப்பாற்றுங்கள்னு இந்திய அரசாங்கத்திட்ட கேட்டார். நம்ம இராணுவம் மிக திறமையாக போராடி 2/3 பங்கு காஷ்மீரை மீட்டது. ஆனால் இராணுவத்தையும் கன்சல்ட் பண்ணாமல், யாரையும் கேட்காமல் அன்றைய பிரதமர் ஜவஹர்லால் நேரு செய்த தவறான காரியம் யூனிலேட்ரல் சீஸ்ஃபயர், ஒருதலை பட்சமாக போர் நிறுத்தம் அறிவித்தார். அன்னைக்கு நம்ம இராணுவம் அறிவிக்கும் பொழுது எங்கே இருந்ததோ அங்கே நிற்குது. அதுதான் லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல். மீதி இடம் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீருங்கிறது. நேரு 2 நாள் வாயை மூடிக்கிட்டு இருந்திருந்தா இந்திய இராணுவம் அந்த இடத்தையும் மீட்டிருக்கும். ஆகவே முதல்ல பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் இருக்கிறதுக்கு the folly of Jawaharlal Nehru was responsible. ரெண்டாவது, 1971 மிக பராக்கிரமத்தோடு போரிட்டு இந்திய இராணுவம் பங்களாதேஷை விடுவித்து வெற்றி கண்டது. ஆனால் அன்னைக்கு 93,000 பாகிஸ்தான் வீரர்கள் இந்திய இராணுவத்தால் கைது செய்யப்பட்டார்கள், சிறைப்பிடிக்கப்பட்டார்கள், பிரிசனர் ஆஃப் வார். ஆனால் இதில் சிம்லாவில் ஒப்பந்தம் போடும் பொழுது திருமதி காந்தியும் புட்டோவும் கையெழுத்திடும் பொழுது என்ன கேட்டிருக்கணும்? நீங்கள் கைப்பற்றி வச்சிருக்கிற பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் ஒப்படைச்சா இந்த 93,000 பேர் பாகிஸ்தான் வருவான். அது சொல்லியிருந்தால் நம்ம பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் இன்னைக்கு இருக்காது. ஆனால் சிம்லாவில் எந்த விதமான கண்டிஷன் இல்லாமல் நம் மண்ணை திரும்ப பெறாமல் ஒப்பந்தம் கையெழுத்தானது. அதை எதிர்த்து ஒப்பந்தம் போடுகின்ற இடத்திலேயே போராடியவர் யார் தெரியுமா? ஜனசங்க தலைவராக இருந்த திரு அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள். ஆகவே காங்கிரசினுடைய 2 பேரும், ஜவஹர்லால் நேரு இந்திரா காந்தி செய்த தவறின் காரணமாக இன்னைக்கு மோசமான சூழ்நிலை இருக்கு. இன்னைக்கு ஜெயராம் ரமேஷும் பீட்டர் அல்போன்ஸும் பேசலாமா? ஆகவே நாம் புரிந்து கொள்ள வேண்டும், அந்த தவறு இனிமேல் பாரதம் செய்யாது என்பதை நம்முடைய மாண்புமிகு பிரதமர் தெளிவாக சொல்லியிருக்கார். என்ன சொன்னார்? ரத்தமும் தண்ணியும் ஒன்றா ஓடாது, இன்னும் பேச்சுவார்த்தையும் பயங்கரவாதமும் ஒன்றா இருக்க முடியாது. நம்ம பேச வேண்டிய விஷயம் ரெண்டு தான். ஒன்று, பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை எப்போ கையை எங்கள்கிட்ட ஒப்படைக்கிற, எப்போ டெரரிசத்தை நிறுத்துற, இது மட்டுமே பேச்சுவார்த்தையின் மையமாக இருக்கும்னு. ஆகவே இந்த நாட்டிற்கு நாம் அனைவரும் ஆண்டவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும். மிகச்சிறந்த பிரதமர் நமக்கு கிடைச்சிருக்கார். ஆகவே எதிர்கட்சிகள் என்ன சதி செய்தாலும் நேரேட்டிவ் செட் பண்ணாலும் மக்களிடம் செல்லுபடி ஆகாது என்பதையே இன்றைய தினம் இந்த எழுச்சியான மூவர்ண கொடி யாத்திரையானது நமக்கு நிரூபித்திருக்கிறது. ஆகவே இங்கு வந்திருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.